ஒருவாரமாக கிணற்றில் தத்தளித்து வந்த நாயை உயிருடன் மீட்டு முதலுதவி சிகிச்சை மற்றும் உடல் வெப்பநிலை அதிகரிக்க செய்த நாய்க்கு மறுவாழ்வு தந்த தீயணைப்புத் துறையினருக்கு பாராட்டுகள் குவிகிறது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே மாரநேரி கிராமத்தில் உள்ள விவசாய கிணற்றில் நாய் ஒன்று கடந்த ஒரு வாரத்திற்கு முன் தவறி விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக தீயணைப்பு துறையினருக்கு இன்று தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து விரைந்து சென்ற தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி மீட்பு வலையின் உதவியோடு நாய் பத்திரமாக மீட்கப்பட்டது. இதையடுத்து உடல் அசைவற்ற நிலையில் இருந்த நாய்க்கு முதலுதவி சிகிச்சை அளித்து உயிரை காப்பாற்றினர். ஆனால் ஒரு வாரமாக கிணற்றுக்குள் நாய் உயிருக்கு போராடி கொண்டிருந்ததால் அதில் உடல் நடுக்கத்துடன் சோர்வாக காணப்பட்டதால் அருகில் இருந்த இலை தழைகளை தீயிட்டு எரித்து நாய்க்கு உடல் வெப்பநிலையை அதிகரிக்க செய்தனர். இதனால் நாய் இயல்பு நிலைக்கு வந்தது. தீயணைப்பு படையினருக்கு மனிதநேயமிக்க செயலை கிராம மக்கள் வெகுவாக பாராட்டினர்.
ஏன் அந்த கயிறு இதா இருக்கா? அப்ப நான் அந்த சைடு போயிருட்டா?
போடா, நீங்கிட்டு வா.
உள்ள வேணா இறங்கி நின்னுட்டானா இதுல?
இதுல
அதான், அதான்.
ஒட்டு, இந்த ஓரம் ஒட்டு. நீ போ.
போட்டு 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 பாத்திவா, நீ போ, நீ கொண்டு போ.
போ பாத்தியா, ஒட்டு பாத்திவா. நீ எதை பத்தி கார்னர் வா.
பாத்திவா, இறக்கு பாத்திவா, இன்னும் லூஸ் கொடு பாத்திவா. ஆ, லூஸ் கொடு, போட்டோம்.
நீ இந்த கார்னர் போ.
பாத்திவா, இழு போ. இன்னும் என்ன கொஞ்சம் கிராஸா போ. ஆ, அப்படி போட்டோம்.
இன்னும் கொஞ்சம் தாட்டு விடு.
ஆ, அங்க போ, பக்கத்துல போ, பக்கத்துல போ.
நான் சொல்றத வச்சு நீ
நீ உன் வலது பக்கம் இழு.
ஒரு வார்த்தை சொன்னியாடா?
நான் தண்ணிக்குள்ள கிடக்கல, அந்த ஒரு சின்ன ஓட்டை அப்படியே அப்படியே காலை வச்சுட்டே தேய்ச்சிட்டே அப்படியே கிடந்துச்சு.
ஓட்டைக்குள்ள அடந்துச்சா?
தலை தலையை திருப்பி வைக்கணும். தலையை திருப்பி. இங்க முடியல.
சண்டையை தூக்கி தின்னு. வாயில விழு.
போறதுக்குள்ள வண்டி பின்னாடி ஓடி வந்துடணும்.
அதான் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்பதான் சூடு ஏறுது அங்க.